ஹலோ மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் வந்திருக்க வேலைவாய்ப்பு செய்திகளை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக நாம் பார்க்க இருக்கோம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வர அப்டேட்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் இருக்க இது மிக மிக அவசியங்க. தமிழக போக்குவரத்து கழகத்தில் முக்கியமான அறிவிப்பை வெளியிட போகிறாங்க. அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் குற்றச்சாட்டுகள் வந்துட்டுருக்கு. ஸோ போக்குவரத்து கழகங்களில் குளறுபடிகளும் அதிகமாகிட்டுருக்கு. போக்குவரத்து கழக சங்கங்களுடன் அரசு இன்று பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க. சென்னை சென்னை டிஎம்எஸ் வளாகத்தில் தொழிலாளர் நல இணை ஆணையர் தலைமையில் போக்குவரத்து சங்கங்களுடன் இன்று முதல் முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடக்கிறது. தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் பணியாற்றும் தொழிலாளர்களுக்கான பதினைந்தாவது ஊதிய உயர்வு, ஓகேங்களா, அந்த பதினைந்தாவது ஊதிய உயர்வு இது வரைக்கும் கொண்டு வரல. ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கான அகவிலைப்படி உயர்வு, வாரிசாளர்களுக்கு வேலை, காலி பணியிடங்களை நிரப்புதல், ஓய்வூதிய பலன்களை உடனடியாக வழங்குதல் உள்ளிட்ட கோரிக்கைகளை தொழிற்சங்கங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றன. கோரிக்கைகளை நிறைவேற்றாவிட்டால் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட போவதாக கடந்த டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி தொழிற்சங்கங்கள் ஸ்ட்ரைக் நோட்டீஸ் வழங்கியது. இதனை அடுத்து போக்குவரத்து தொழிற்சங்கங்களுடன் சமரச பேச்சுவார்த்தை ஏற்படுத்த முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என தொழிலாளர் நலத்துறை அறிவித்தது. அதன்படி கடந்த மாதம் டிஎம்எஸ் வளாகத்தில் தொழிலாளர்கள் நல இணை ஆணையர் தலைமையில் முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடந்தது. அதில் உடன்பாடு எட்டப்படாததால் ஜனவரி மூன்றாம் தேதி மீண்டும் பேச்சுவார்த்தை நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி இன்று மதியம் மூன்று மணிக்கு தேனாம்பேட்டை டிஎம்எஸ் வளாகத்தில் முத்தரப்பு பேச்சுவார்த்தைகள் எல்லாமே நடந்துகிட்ருக்கு. ஸோ அதில் இருபத்தி மூன்று சங்கங்கள் தொழிற்சங்கங்களுக்கும் போக்குவரத்து கழக மேலாண் இயக்குநர்களுக்கும் அழைப்பு விட்டுருக்காங்க. ஸ்ட்ரைக் நோட்டீஸ் காலக்கெடு நாளை நான்காம் தேதியுடன் முடிவடையும் சூழலில் பேச்சுவார்த்தையில் முடிவு ஏற்படாவிட்டால் போராட்டம் கன்ஃபார்ம். ஸோ டிஎன்எஸ்டிசியில் அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரைக் நோட்டீஸ் வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த பேச்சுவார்த்தையில் முக்கிய முடிவுகள் எட்டப்படலாம், தமிழகத்தில் பஸ் ஓடுமா அப்படின்றது சந்தேகம். அதனால் டிஎன்எஸ்டிசியில் போராட்டம் பண்ணுறாங்க. ஸோ இப்போதைய சுச்சுவேஷன் பிரகாரம் வந்து பார்த்திங்கன்னா டிஎன்எஸ்டிசியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு உண்டான காலி பணியிடங்களை நிரப்புவதற்கு ஒரு புதிய நோட்டிஃபிகேஷன் ரெடி ஆகிட்டுருக்கு. டிஎன்எஸ்டிசியில் டிரைவர் ஒரு எட்டாயிரம் பேர், கண்டக்டர் ஒரு ஏழாயிரம் பேர் எடுக்கிறாங்க. ஸோ டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினைந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட டிரைவர் மற்றும் கண்டக்டரை அதிகாரப்பூர்வ அறிவிப்பாக இன்னும் சில தினங்களில் நோட்டிஃபிகேஷன் வெளியிட போகிறாங்க. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அருகாமையில் இருக்கிற ஆர்டிஓ அலுவலகத்தை அணுகி டிரைவிங் லைசன்ஸ் மற்றும் கண்டக்டர் லைசன்ஸை பெற்று வைத்துக் கொள்ளுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியோடையே உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.